ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மேசம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் எவ்வளவு சிறப்பான நாட்கள் அமைஞ்சிருக்கும், மேலும் இந்த ஆடி மாதத்தில் சிறப்பான தினங்கள் இருக்குது, அதில் நீங்கள் என்ன செஞ்சால் உங்களோட வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து தடைகளும் விளங்கி உங்களோட வாழ்க்கை மென்மேலும் முன்னேற்றம் காணும் வகையில் அமையும் அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். மேலும் மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இருக்கு இல்லையா, இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் என்ன செஞ்சால் உங்களது வாழ்க்கையை மென்மேலும் வளமான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதையுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். மேசம் ராசிக்காரங்களுக்கு இவ்வளவு நாள் தொடர்ந்த தொல்லைகள் தொடருமா, நீங்குமா, மேலும் வந்துட்டு என்ன செஞ்சால் எந்த இறைவனை வழிபட்டால் உங்களது வாழ்க்கையில் வளமானதாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தா, மேசம் ராசிக்காரங்க அவங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தங்கு தடைகள் நீங்கி எந்த ஒரு காரியமுமே காரிய தடை இல்லாமல் நல்லபடியாக நடக்க நீங்கள் தொடர்ந்து வழிபட வேண்டிய இறைவன் முருகப்பெருமான் தாங்க. செவ்வாய் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு முருகன் அது அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அது செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் உங்களது வாழ்க்கையில் நன்மை நடக்க முருகப்பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லையுமே முருகப்பெருமானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறட்டும். ஜோதிட ரீதியாக பார்த்தா பனிரெண்டு ராசியில முதல் ராசியாக இருக்கிறது தான் இந்த மேசம் ராசி. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்பவும் உணர்ச்சி மிக்கவங்களா திகழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊக்கம் உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க கிட்ட எந்த ஒரு செயல்லையுமே நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். இந்த மேச ராசிக்காரங்க மிகவும் ஆற்றல் நிறைந்தவங்களாகவும் இந்த ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே மற்றவங்களை சார்ந்தோ மற்றவங்களோட பேச்சை கேட்டோ வாழ மாட்டாங்க. பெரும்பாலானவங்க தங்களோட சொந்த நம்பிக்கை, லட்சியம், அவங்களோட சொந்த யோசனையை வச்சு தான் படிப்படியாக அவங்களது வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும் அப்படின்னு வழிவகுத்து வாழக்கூடியவங்களா திகழ்வாங்க இந்த மேசம் ராசி நேயர்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை அப்படிங்கிறது எப்பொழுதுமே அவங்கள சுற்றி இருக்கிற அனைவரையுமே ஊக்குவிக்கும் வகையில் அமையும். இவங்களோட நம்பிக்கை ரொம்பவும் இறுக்கமான சூழ்நிலையை கூட சுலபமான முறையில் கடந்து செல்லக்கூடிய வகையில் அமையும். மேசம் ராசிக்காரங்க கொஞ்சம் சுதந்திரமாக வாழக்கூடியவங்களா திகழ்வாங்க. மற்றவங்களோட கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படிலாம் இல்லைங்க. அது சரியாக இருந்தால் கட்டாயம் ஏற்றுக்கொள்வாங்க. சரியாக இல்லாத பட்சத்தில் அந்த விஷயத்தில் அவங்க கவனத்தில் கூட வச்சுக்க மாட்டாங்க. பொதுவாக இந்த ராசிக்காரங்க ஒருத்தங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் மற்றவங்களுக்கு முன்னோடியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களது எந்த ஒரு செயலையுமே இருக்கும். சிறப்பாக செயல்படுவதன் மூலம் இவங்களுக்கு ஒரு ஒரு இடத்துல இவங்க இருந்தால் கூட அவங்கள சுட்டி காட்டி தான் மற்றவங்கள பேசக்கூடிய சூழ்நிலையில் இவங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கும். செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் நிறைஞ்ச இந்த மேசம் ராசிக்காரங்க செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படுறதுனால ரொம்பவும் ஆற்றல் மிக்கவங்களாக திகழ்வாங்க. இவங்க கிட்ட கடினமான சூழ்நிலையை கூட உற்சாகமாக செயல்படும் நம்பிக்கை நிறைந்தவங்களாகவும் இந்த மேசம் ராசிக்காரங்க திகழ்வாங்க. முக்கியமாக எந்த ஒரு சூழ்நிலையிலுமே எதிர்மறையாக யோசிக்காம எந்த ஒரு விஷயத்தையுமே நேர்மறையாக யோசித்து செயல்படக்கூடியவங்களாக திகழ்வாங்க இந்த மேசம் ராசி நேயர்கள். எந்த ஒரு செயலியுமே உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய மேசம் ராசி நேயர்களோட ஆடி மாத கிரக நிலையை ஆராய்ஞ்சி பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தில் குரு பகவானோட இணைஞ்சு சஞ்சாரம் செய்கிறாரு. இதன் மூலம் உங்களுக்கு குரு மங்கள யோகம் ஏற்படும் வாய்ப்பு அமையுதுங்க. இதன் மூலம் இந்த மாதத்தில் நல்ல காரியங்கள் பலவும் உங்களோட வீட்டில் நடப்பதற்கான வழிகள் கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புமே உங்களுக்கு அமையும். உங்களது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை பலப்பட்டு காணப்படும். அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் நடக்கிறதோடு உங்களுக்கு உங்களது தொழில் மூலம் பொருளாதார வளர்ச்சியின் மூலமே சிறப்பான பலன்கள் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். புதிய முயற்சிகள் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஒரு சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் குரு மற்றும் செவ்வாய் பகவானோட சேர்க்கை உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை உங்களோட வாழ்க்கையில் கொண்டு வரும் அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே விரையாதிபதி குரு பகவானோடு இணைஞ்சு தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. இதன் மூலம் விரயத்திற்கு ஏற்ற தனவரவு வந்துட்டு தாங்க இருக்கும். அதனால செலவுகளை கண்டு பயம் கொள்ள தேவையில்லை. வரவுக்கேற்ற செலவு இருந்தாலும் அதற்கேற்ற உறுதுணையான ஒத்துழைப்புங்கிறது ஒவ்வொரு விஷயத்திலுமே உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் அமையும். உங்களோட குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புமே அமையும். உங்களுக்கு இல்லைன்னா உங்களது குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல முறையில் வரன்கள் கிடைக்கும். இது மூலம் திருமண பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக வீடு கட்டணும் அல்லது வீடு வாங்கணும்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருந்த உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும் இந்த மாதம்னு சொல்லலாம். ஏன்னா இதுவரை கண்ட கனவு நனவாகும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. புதிய இடம், வீடு கட்டும் வாய்ப்புமே உங்களுக்கு நீங்கள் நினைத்தது கைகூடும் வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உங்களது சொத்துக்களால் லாபம் அதிகரிக்கும் நேரம் ஒரு சிறப்பான நேரமாக இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆடி அஞ்சாம் தேதி கடக ராசியில் சஞ்சரிக்கும் புதன் பகவான் ஆடி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே அங்கு வக்ர இயக்கத்தில் இயங்க போறாருங்க. இதன் மூலம் உங்களோட ராசிக்கு மூன்று மற்றும் ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களோட சகோதரர்களோட ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். மேலும் வந்துட்டு உடன்பிறப்புகள் உங்களுக்கு மனமறிந்து நடந்து கொள்வாங்களான்னு பார்த்தா அந்த விஷயங்கள் கொஞ்சம் கட்டாயம் நடக்காதுங்க. ஏன்னா உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய மாதிரியான நிலைமை தான் இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு சில பிரச்சனை தலை தூக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது வேலை விஷயங்களை நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உங்களது பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். கொடுக்கல் வாங்கல்லாம் சில மனஸ்தாபம் வரக்கூடுங்கிறதுனால கவனமாக கையாளணுங்க. அதே நேரத்தில் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியுமே உங்களுக்கு கைகூடும் வகையில் நல்ல வாய்ப்புகளை அமைச்சு கொடுக்கும். மேலும் ஆடி பதினாறாம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் செல்லும் பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் அவரோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வரும் பொழுது உங்களுக்கு யோகம் தரும் நாட்களை அமைச்சு கொடுப்பாரு. மேலும் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டிருந்தவங்களுக்கு அந்த காலகட்டங்களில் சிறப்பான வேலை வாய்ப்பு கிடைக்கும். மேலும் வந்துட்டு நீங்கள் விரும்பிய வேலை கிடைப்பதற்கான ஒரு சிறப்பான வாய்ப்புமே அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையுங்க. மேலும் அவரோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்களுக்கு சிறப்பான யோகங்களை கொடுக்குவார். இந்த காலகட்டத்தில் ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே கூடுதல் பலன் கிடைக்க குலதெய்வம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. புகழ்பெற்ற ஆலயத்திற்கு குடும்பத்துடன் சென்று வழிபாடு வர வழிபட்டு வருவதற்கான வாய்ப்பும் அமையும். அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் சுக்கிரனின் ஆதிக்கம் உங்களுக்கு உங்களோட சொத்து விற்பனையின் மூலம் சிறந்த பலன்களை எதிர் கொண்டு வந்து தரும். அதன் மூலம் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும் வாய்ப்புமே சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நிறம் இளஞ்சிவப்பு நிறமாக அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய சிறப்பான செயல்களில் அதிகமாக இந்த இளஞ்சிவப்பு நிறத்தை நீங்கள் கடை உபயோகப்படுத்துனீங்களா அதிகமான கூடுதல் பலன் கிடைக்குவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி அமாவாசையில் நீங்கள் உங்களோட பித்ருக்களுக்கு உங்களோட பித்ரு கடமைகளை செய்கிறதன் மூலம் இதுவரைக்கும் ஏற்படும் காரிய தடைகளுக்கு எல்லாமே சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. காரிய தடைகள் விலகி அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இந்த ஆடி அமாவாசையில் உங்களது முன்னோர் முன்னோர்களுக்கு பித்ரு கடமைகளை செய்ய மறந்துடாதீங்க. அதன் பிறகு ஆடி பௌர்ணமி வருங்க. ஆடி பௌர்ணமியில் வந்துட்டு நீங்கள் அம்மன் வழிபாடு செய்வதன் மூலம் சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆடி மாதம் வரும் கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு முறையாக வழிபாடு செஞ்சிங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பும் அமையும். ஆடி மாதத்தில் காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபாடு செய்து வருவதன் மூலம் திருமண தடை உள்ள பெண்களுக்குமே கூடிய விரைவில் நல்ல வரன் கிடைச்சி திருமண பாக்கியம் கைகூடும். மீனாட்சி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளமான வகையில் அமையும். முத்துமாரி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது தொழில் விஷயத்தில் ஏற்படும் அனைத்து தடைகளுமே உங்களை விட்டு நீங்கி லாபம் தரும் வகையில் உங்களது தொழில் அமையும். அது மட்டும் இல்லாமல் ஆடி பூரம்ல வரும் அன்றைய தினம் அனைத்து அம்மன் கோவில்களுமே வெகு விமர்சையாக அம்மனுக்கு வளைகாப்பு வைபோகம் செய்யப்படுங்க. அந்த அப்பொழுது வந்து ஆலயத்திற்கு சென்று நாம் அந்த வளையல் வந்துட்டு நமக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. அதை வாங்கி அணிந்து கொள்வதன் மூலம் குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமண தடை உள்ள பெண்களுக்கு திருமண தடை விலகி கூடிய விரைவில் திருமண பாக்கியமும் கிடைப்பதற்கு அம்மனது அருள் பரிபூரணமாக கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் அவ்வளவு சிறப்பான தினங்கள் வருதுங்க. அதில் எல்லாமே நீங்கள் வழிபாடு முறையாக செஞ்சீங்கன்னா உங்களது வாழ்க்கை வளமானதாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பான மாதமாக உங்களுக்கு ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.